அண்மை காலமாக தெரிவிக்கப்படுகின்ற கருத்தாகவே இதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக வீடுகள் அளிக்கப்பட்டமை குறித்தான தகவல்கள், அதிலும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரகல காலப்பகுதியில் தங்களுடைய வீடுகள் எரிக்கப்பட்டதற்காக பலரும் நஷ்டஈட்டினை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் இது பாராளுமன்றத்தில் எதிரொலித்திருந்தது. அதே நேரத்தில் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது தொடர்பிலான கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள். நூற்று இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இழப்பீடு குறித்து உரிய விசாரணை அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவிப்பு. ரணில் தனது பதவிக்காக வழங்கிய லஞ்சம் என்கிறார் என்பதாக இந்த செய்தி இவ்வாறு வெளியாக இருக்கிறது. ஆட்சியாளர்கள் தமது கட்சியின் ஆதரவாளர்களை பேருவாவியில் மூழ்கடிக்க செய்துவிட்டு தாம் நட்டு இட்டு சமுத்திரத்தில் நன்றாக நீந்தி குளித்திருக்கிறார்கள். நபர் ஒருவருக்கு இழப்பீட்டுத் தொகையாக இருபத்தைந்து லட்சம் ரூபாயையே பெற்றுக்கொள்ள முடியும். இருப்பினும் நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐந்து லட்சம் முதல் தொள்ளாயிரத்தி எண்பது லட்சம் வரை நட்டஈட்டை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கே தனது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக தன்னுடன் இருந்தவர்களுக்கு இவ்வாறு லஞ்சம் வழங்கியிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டினை அமைச்சர் நலிந்த ஜெயதிச இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். எனவே திரைசீலிருந்து பெற்றுக் கொடுத்த லஞ்சமாகவே இதனை பார்க்க வேண்டியிருப்பதாகவும் சுகாதார அமைச்சர் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. நட்டஈடு வழங்கப்பட்ட காலப்பகுதியில் அந்த பகுதிகளுக்கு பிரதேச செயலாளர்கள், மதிப்பீட்டாளர்கள் பாராளுமன்றத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போதைய ஆளுங்கட்சியின் பிரதம கொறடாவாக இருந்த பிரசன்ன ரணதுங்கவினால் கடிதம் அனுப்பப்பட்டு பாராளுமன்றத்துக்கு அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கு சென்ற அதிகாரிகள் அப்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்ததோடு அவர்களுக்கு அந்த காலப்பகுதியில் அதிகமாக மதிப்பீடு செய்யுமாறு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. எமது நாட்டில் பேரிடர் ஒன்று ஏற்படுமானால் ஒரு நபருக்கு அதிகபட்சமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாயை வழங்க முடியும். உண்மையில் அந்த தொகை கிடைப்பதில் சிரமம் இருக்கிறது. ஆனால் அந்த காலப்பகுதியில் முறையாக நட்டுகிட்டை பெற்றுக்கொள்வதில் முறைமை ஒன்று இருக்கவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்க சட்டத்திட்டங்களை மாற்றி தேவையான வகையில் நட்டுகிட்டை பெற்றுக்கொள்வதற்கான முறைமையை உருவாக்கியிருக்கிறார். இங்கு சில பிரச்சனைகள் இருக்கின்றன. நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐந்து லட்சம் முதல் தொள்ளாயிரத்தி எண்பது லட்சம் வரை நட்டுகிட்டை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நட்டுகிட்டை மாத்திரமல்ல, சில நிறுவனங்களிலிருந்து காப்புறுதிகளையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் வெளியிட்ட பெயர் பட்டியலிருந்து யார் காப்புறுதிகளை பெற்றுக் கொண்டுள்ளார்கள் என்பதை காப்புறுதி நிறுவனங்கள் நாட்டு மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். அடுத்ததாக அவர்களது அசையும் அசையாத சொத்துக்கள் எண்ணூறு தொள்ளாயிரம் லட்சமாக இருந்தால் அவர்களது சொத்துக்கள் தொடர்பிலான அறிக்கைகளை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அதிக நட்டஈட்டை பெற்றுக் கொள்வதற்காக சிலர் தமது வீட்டில் நகைகள், ரத்தின கற்கள் இருந்ததாக தெரிவித்திருக்கிறார்கள். நட்டஈட்டை பெற்றுக்கொண்டவர்களின் பிரதேசங்களில் உள்ள மக்கள் எம்மை அழைத்து அவ்வாறான சேதங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என கூறுகிறார்கள். இரண்டு ஜன்னல்கள் மாத்திரமே சேதமடைந்ததாக கூறுகிறார்கள். ஆனால் இவர்கள் எவ்வாறு எவ்வளவு நிதியை பெற்றுக் கொண்டார்கள்? அவர்கள் தமது கட்சியின் ஆதரவாளர்களை பேரவாவியில் மூழ்கடிக்க செய்துவிட்டு தாம் நட்டஈட்டு சமுத்திரத்தில் நன்றாக நீந்தி நீந்தி குளித்திருக்கிறார்கள். இதுவே தற்போது புலப்படுகிறது. எனவே இது தொடர்பில் நாம் விசாரணைகளை முன்னெடுப்போம். இந்த நட்டஈட்டை மதிப்பீடு செய்யப்படுவது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவிருக்கின்றன. தமக்கு வழங்கப்பட்ட நட்டஈடு போதாது என கூறுவதை பார்த்தேன்.
இவர்கள் எவ்வாறு இவ்வளவு சொத்துக்களை கொண்டிருந்தார்கள் என்பது தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். ரணில் விக்ரமசிங்கே தனது ஜனாதிபதி பெற்றுக் கொடுத்தமைக்காகவும் ஜனாதிபதி தேர்தல் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் தன்னிடமிருந்தவர்களுக்காக திரைசேலிருந்து பெற்றுக் கொடுத்த லஞ்சமாகவே இதனை பார்க்க வேண்டி இருக்கிறது என்பது அமைச்சர் நலிந்த ஜெயதீசவின் கருத்தாக அமைகிறது. இதே நேரம் இன்னும் ஒரு தகவலை அவதானிக்கலாம். கட்டமிடப்பட்ட செய்தியாக வீரகேசரி பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வருகிறது. சேதம் விளைவித்தவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் செல்வோம், பிரேம்நாத் சி தொலவத் அறிவிப்பு, அவர்களிடமிருந்து இழப்பீடு பெறப்படும் என்கிற கருத்தாக இது வெளியாகி இருக்கிறது. இழப்புகளை ஏற்படுத்தியவர்கள் தான் தற்போது நாம் இழப்பீடுகளை பெற்றுக்கொண்டமையை விமர்சிக்கிறார்கள். எமது இல்லங்களை தீக்கிரையாக்கி சொத்துக்களுக்கு சேதம் விளைத்தவர்கள், அதற்கு தூண்டியவர்களை நாம் இனம் கண்டிருக்கிறோம். அவர்களுக்கு எதிராக நீதிமன்றம் சென்று அவர்களிடமிருந்து இழப்பீட்டை பெற்றுக்கொள்ள சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்தை இவ்வாறு கூறுகிறார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவரால் இது தொடர்பான கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. தற்போது அரசியல்வாதிகள் சொத்து சேதங்களுக்காக பெற்றுக்கொண்ட இழப்பீடு குறித்து பெரிதாக பேசும் ஜேவிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பாரிய அளவில் அரசு சொத்துக்களுக்கு சேதப்படுத்தியதை மறுக்க முடியாது. அந்த சந்தர்ப்பத்திலும் அவர்களுக்கு அவர்களுக்காக நிதி ஒதுக்கப்பட்டு இழப்பீடுகள் வழங்கப்பட்டன. இம்முறையிலும் இவ்வாறு அரசியல்வாதிகளின் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளவர்களில் பெரும்பாலான சந்தேக நபர்கள் ஜேவிபி ஆதரவாளர்களே. அவர்கள் சேதங்களை ஏற்படுத்தியமைக்கு இவர்களே முன்னின்று வழிகாட்டினார்கள். எனது வீட்டை மீள புனரமைப்பதற்கும் அளிக்கப்பட்ட சொத்துக்களுக்கும் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் இழப்பீடு கிடைக்கப்பெற்றது. எனது வீடு சேதப்படுத்தமை தொடர்பில் பத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். சட்டத்தரணி ரீதியில் இது தொடர்பில் என்னால் பல்வேறு தகவல்களை சேகரிக்க முடிந்தது. அந்த வகையில் எனது வீட்டின் அமைவிடத்தை கூறியது யார், அதனை சேதப்படுத்துமாறு வழிகாட்டியது யார் என்பது குறித்த முழுமையான அறிக்கை எம்மிடம் இருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் இழப்பை ஏற்படுத்திய இவர்கள் தான் தற்போது எமக்கு கிடைக்கப்பெற்ற இழப்பீடு குறித்து விமர்சிக்கிறார்கள். தாக்குதல்களை மேற்கொள்ள முன்னர் அதற்கு ஒத்துழைத்தவர்களை நாம் இனம் கண்டிருக்கிறோம். அதற்கமைய நான் அவர்கள் மீது மனு தாக்கல் செய்தவர்களிடமிருந்து இழப்பீட்டை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை விரைவில் ஆரம்பிப்பேன். இதற்கு காரணமான அனைவரையும் நாம் சட்டத்தின் முன் நிறுத்துவோம். லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பில் மாத்திரமின்றி இழப்பீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமையை ஏற்படுத்தியவர்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி அனுரகுமார ஜனநாயக்க சட்டம் அதிபரிடம் கலந்தாலோசிக்க வேண்டும். அரசாங்கம் சட்டம் அதிபர் மீது பாரிய அழுத்தங்களை பிரயோகித்துக் கொண்டிருக்கிறது. உள்ளாட்சி மன்ற வேட்புமனு தொடர்பில் வழக்கு தீர்ப்பினை நீதிமன்றம் அறிவிக்க முன்னரே ஆளுங்கட்சியின் பிரதமருடன் நலிந்த ஜயதிஸ்ஸ தீர்ப்பு வெளியிடும் தினத்தை அறிவிக்க முற்படுகிறார். போலீஸ் ஆணைக்குழு, நீதிமன்றம், நீதிமன்ற தீர்ப்பின் மீது கூட அரசாங்கத்தின் அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது. மிகவும் அபாயமிக்க நிலைமையாகும். ஏற்பட்ட சேதத்தில் ஐந்தில் ஒரு பங்கு மாத்திரமே கிடைத்திருக்கிறது. நான் வசிப்பது மூணு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரம்பரை இல்லமாகும். எனவே அது தொடர்பில் எந்த மதிப்பீடுகளை முன்னெடுத்தாலும் நான் அஞ்சப் போவதில்லை. அதற்கு முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்குவேன். அதனால் மதிப்பீட்டு அறிக்கைகளை மறைத்து வைத்திருக்காது, அவற்றை நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பது பிரேம்நாத் சி தொலவத்தினுடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. இதே நேரம் பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து நட்டஈட்டை மீளப்பெற வேண்டும் என்பது அவருடைய கருத்தாக அமைகிறது. நாட்டின் அசாதாரண நிலையின் போது வீடுகள், சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டதாக தெரிவித்து நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்ட நட்டஈட்டை மீள பெற்றுக்கொள்ள வேண்டும். இது நாடு என்ற வகையில் செலுத்த வேண்டிய நட்டஈடு அல்ல, அது அவர்கள் செய்த விடயங்களுக்கு கிடைத்த பலனாகும் என தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் பொறுப்பேற்று எழுபது நாட்களே கடந்திருக்கிற நிலையில் அது தொடர்பில் அவர் கருத்து வெளிப்படுத்தினார். அதாவது இந்த அரசாங்கம் மீது மக்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் ஒரு சிலர் அரசாங்கத்துக்கு எதிராக சூழ்ச்சிகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். அவர்களது ஊழல் மோசடி தொடர்பில் விடயங்கள் வெளிக்கொணரும் போது அரசாங்கத்துக்கு எதிராக சதி முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். எதிர்வரும் நாட்களில் சிலர் கைது செய்யப்படலாம். இதற்கு அச்சம் கொண்டுள்ள ஒரு தரப்பு எம்மை இலக்கு வைத்து சில விடயங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறாயினும் இந்த அரசாங்கம் தொடர்பில் மக்களிடத்தில் தெளிவு இருக்கிறது. மக்கள் பொறுமையுடனேயே இருக்கிறார்கள். எனவே எமக்கு வழங்கப்பட்ட காலப்பகுதிக்குள் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்போம். மேலும் நாற்பத்தி மூன்று parliament உறுப்பினர்கள் நூற்று இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நட்டஈடை பெற்றுக் கொண்டமை தொடர்பிலும் பிரதி அமைச்சர் கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது இந்த நட்டஈடு அனைத்துக்கும் எதிர்காலத்தில் சரியாக வழக்கு தொடுத்து அதனை இரட்டிப்பாக அல்லது மும்மடங்காக அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாடு என்ற வகையில் செலுத்த வேண்டிய நட்டஈடு அல்ல, அது அவர்கள் செய்த விடயங்களுக்கு கிடைத்த பலனாகும். எனவே எதிர்காலத்தில் சரியாக வழக்கு தொடர்ந்து நட்டஈட்டை இரட்டிப்பாக அல்லது மும்மடங்காக அவர்களிடமிருந்து அறவிட வேண்டும் என்ற கருத்தினை அவர் முன்வைத்திருந்ததோடு மற்றும் ஒரு கேள்வி அவரிடம் ஊடகவியலாளர்கள் எழுப்பப்படுகிறது. சேதங்களை எதிர்நோக்கியவர்களுக்கு நட்டஈடு வழங்கப்பட்டது, தீ வைத்தவர்களுக்கு வழக்கு தொடரவில்லையா என்ற கேள்விக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். உண்மையில் அது தொடர்பில் ஆராய வேண்டும். ஆனால் இதன் முதலாவது குற்றவாளியாக அலரி மாளிகைக்கு மக்களை அழைத்து வந்து வன்முறைகளை தூண்டிய முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவர்களது மகன்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரதி போலீஸ் மாதிபருடன் தோளில் கைகளை போட்டுக்கொண்டு சனத் நிஷாந்த் உள்ளிட்டவர்களை அதிக பொறுப்பை ஏற்க வேண்டும். மாலை இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதுவே எமது நிலைப்பாடாக இருக்கிறது என்பதாக அமைச்சர் நளின் ஹேவகே இவ்வாறு கூறியிருக்கிறார்.